Ravindran Duraiswamy, சில புள்ளிகளை ரொம்ப தெளிவா சுகுணா சொல்றாரு. தன்னை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு அணியே இல்லாத ஒரு சூழலை தமிழ்நாட்டுக்குள்ள திமுக கட்டமைச்சிருக்குதா? 2014 மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா சொல்றப்போ கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லைன்னு சொல்ற அந்த நிலைப்பாட்டில் தான் இன்னைக்கு திமுகவுடைய நிலைப்பாடு இருக்குதா? இந்த நம்பிக்கை தான் ஏழாவது முறையும் திமுக ஆட்சின்ற ஸ்டேட்மெண்ட் விடுறாரா முதலமைச்சர்?
அதாவது 2019 நான் சொன்ன நிலைமை தான் இருக்குது. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான் அங்கே மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ். அதை தான் சுகுணா திவாகரும் அதை இப்போ விளக்கி சொன்னார். நான் சொன்ன அந்த ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிற அந்த கருத்தை சொல்லலை. அந்த ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிறது வந்து ஸ்டாலின் ஒரு கூட்டணியை இன்டாக்டாக வச்சுக்கிட்டு அது மற்ற புரட்சித் தலைவர், மக்கள் திலகம், முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்கெல்லாம் வந்து சென்சிட்டிவாக ஒரு எண்டூரன்ஸ் இல்லாமல் ஒரு சின்ன பிரச்சனை வரும்போதே வந்து நாம் போட்ட பிச்சை அது இதுன்னு முரண்பாடுகள் வரும். நம்ம அது கடந்த கால அரசியல் வரலாற்றிலே அதை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஸ்டாலின் வந்து பெரிய சிக்கல்கள் இடர்பாடுகள்லாம் வரும்போது கூட பொறுமையாக அந்த அணியை காப்பாற்றணுங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். இன்னைக்கு கூட திருமாவளவன் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்காருன்னா ஸ்டாலின் அதை என்ன சொல்லியிருக்காருன்னா, சகோதரர் திருமாவளவனோட கடும் உழைப்பில் இந்த அச்சீவ்மெண்ட் அவர் சாதிச்சிருக்கிறாருங்கிறது தான் சொல்லியிருக்கிறாரு. இதே இது ஜெயலலிதா அம்மையார் போன்றவங்கெல்லாம் இருந்து ஒரு இது பண்ணால் எங்கள் கூட்டணி அந்த அவங்களுக்கும் அதில் கிளைம் எடுப்பார். இவர் அவுட் அண்ட் அவுட்டு திருமாவளவனுக்கு உழைப்பு திறமைங்கிறதுல அதை சொல்கிறாருன்னா கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு இந்த கூட்டணி வெற்றிக்கு அச்சாணி கூட்டணின்னு கோவை மாநாட்டில் பேசினார். எல்லா கட்சிகளும் கோவை மாநாட்டில் வந்தாங்க. தென் காஞ்சிபுரத்திலும் எல்லா கட்சிகளும் ஒன்றாக இருந்தாங்க கூட்டணி கட்சிகள். அதே மாதிரி இன்னைக்கு ஈரோடு கிழக்கு வேட்பாளர் அறிவிப்பிலும் திமுக கூட்டணி கட்சிகள்னு அவர் சொல்கிறதில்ல எந்த கட்சியுமே அதில் வந்து மாறி போக போகிறதில்ல. ஸோ திமுக அலையன்ஸ் இன்டாக்டாக இருக்குங்கிறது உண்மை. இதையும் தாண்டி திமுகவுக்கு வந்து கூடுதலாட்டும் அலையன்ஸை அவங்க விரும்புனாங்கன்னா அவங்க ஏற்றுக்கொள்ள முடியும், இன்க்ளூடிங் பாஜக உட்பட. பொசிஷன் அதுதான், அதில் நம்ம மறுத்து பேசுறதுக்கு இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து எது வெற்றிக்கு உகந்ததோ அந்த இதில் வந்து அவங்க அந்த கூட்டணியை கொண்டு போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் கட்சியை கைப்பற்றி காமராஜ் 57-62 காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்ன்னு இருந்த ஒரு உயரத்தில் இருந்த மாதிரி ஒரு கூட்டணி பலத்தில் 45% வாக்குகளுக்கு மேலே உள்ள பலத்தில் மு.க. ஸ்டாலின் இருக்கிறாரு. அவங்க வந்து இதில் ப்ரோ இன்கம்பன்சியை அவங்க அந்த பெண்கள் இது மற்ற ஜார்க்கண்டு, மகாராஷ்டிரா, இந்த மற்ற ஹரியானா இந்த மாநிலங்களை மையமாக வச்சு ப்ரோ இன்கம்பன்சி எதிர்பார்க்குறாங்க. எனிவே ஆன்டி இன்கம்பன்சி வந்தாலும் தமிழ்நாடு அரசியலுக்குள்ள ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வந்து ஒரு கட்சிகளில் மாற்றம் இல்லாமல் ஜென்ரலாக உள்ள ஆன்டி இன்கம்பன்சி வந்து
அப்படி ஒரு இது கிரியேட் ஆகிருக்குதா இப்போ?
இல்லை. நான் அவங்க வந்து ப்ரோ இன்கம்பன்சி கிளைம் பண்ணுறாங்கங்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் அதோட தாக்கம் 4-5% மேலே எந்த ஒரு தேர்தலையும் இருந்ததில்லை. ஹையஸ்டாக ஆன்டி இன்கம்பன்சி இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, மக்கள் தலைவர் எம்ஜிஆர் துப்பாக்கியால் சுட்டப்பட்டது, காமராஜ் 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர் command பண்ணக்கூடிய அளவில் இருந்துட்டாருங்கிறதுனால உள்ள சோஷியல் நெகட்டிவ் போலரைசேஷன் ஐயா சார்காசன் சொல்கிற மாதிரி எல்லாம் சேர்ந்தே ஒரு 5% தான் ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது வந்து தமிழக வரலாற்றுக்குள்ளே இருக்குது. அந்த வகையில் பார்த்தா 40% மேற்பட்ட வாக்குகளை வந்து திமுக அணி வந்து தெளிவாக எடுக்க முடியும். 40%ங்கிற நானே ஒரு குறைந்த மதிப்பீட்டில் தான் நானே அதை சொல்கிறேன். இந்த 40% எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு இன்னொரு அணி வருமானா அதை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லாரும் பொது புத்தியில் சொல்கிறத தாண்டி அவர் நுணுக்கமாக ட்ரை பண்ணுறாரு. அது வெற்றி கிடைக்குமானா அதற்குள்ள சாத்தியக்கூறுகள் குறைவு. இன்றைக்கி வந்து மோடியை விமர்சனம் பண்ணி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு வந்து ரொம்ப கீழே குறைஞ்சிட்டுன்னு மோடிக்கு எதிராட்டு வந்து அதள பாதாளத்துக்கு இந்தியன் எக்கனாமியை கொண்டு போயிட்டாருன்னு மோடியை அடித்து அவங்க நியூஸ் சேல ஒரு கார்ட்டூன் போடுறாங்க. அடுத்தபடி லாஜிக் இல்லாமல் பொருத்தம் இல்லாமல் ஒரு விஷயத்தை காங்கிரஸ் ஏன் கூப்பிடலைங்கிறத சொல்கிறாங்கன்னா, அவங்க காங்கிரஸுக்கு 63 சீட்டு ஆஃபர் பண்ணலாம் சுனில் கனகோலு மூலமாக. இந்த மாதிரிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்தில் தான் அவங்க போகிறாங்க. காரணம், அவங்கள பொறுத்தளவில் பாஜக மைனஸ் நினைக்கிறாங்க. 2021
இல்லை, நீங்கள் சொல்கிற புள்ளி சரியாக இருக்குது. பாஜக மைனஸ், பாஜக கூட கூட்டணியில் இருந்ததால் எங்களுடைய வாக்கு வங்கியை இழந்துட்டோம், அதை மீட்கிறதுக்கான முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தொடர்ச்சியாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தொடங்கி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரை அவங்க புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க இல்லையா? இது எந்த புள்ளியில் அவங்களுக்கு கெயினா தரும்? இது வந்து சரியான ஒரு வியூகம் தானே அதிமுகவோடது?
தவறான வியூகம். விக்கிரவாண்டி எலெக்ஷனில் அவங்க 35% வாக்கு விக்கிரவாண்டியில் எடுத்தால் கூட அவங்க புறக்கணிச்சாங்கன்னா டாக்டர் ஐயா வந்து 10.5 உடனே கொடுங்கன்னு சொன்னாப்புல. நாம் தமிழர் கூட ஆன் பாலிசி அவங்க 1.5% தான் முன்னாடி எடுத்தாங்க இதே விக்கிரவாண்டியில். ஆனால் பாலிசி வந்து எண்ணி தான் கொடுக்கணும், அளந்து தான் கொடுக்கணுங்கிற ஒரு அந்த மாறுபட்ட ஒரு கருத்தை அவங்க சொல்லி ஒரு நிலைப்பாட்டோடு நின்னாங்க. ஆனால் இந்த இடத்துக்குள்ளே விஜய் களத்துக்குள்ளே வரல. எடப்பாடி பழனிசாமியும் 10.5 தொடர்பாக என்ன கருத்து சொல்லுங்கிறதுல அவங்க திணறி போய் களத்துக்குள்ளே வரல. திமுக கழகம் அதில் வந்து தெளிவாக ஒரு பெரிய ஏற்கனவே தேர்தலுக்கு முன்னே கன்சால்டேட் பண்ணிடுவாங்க, 55% வாக்குக்கு மேலே திமுக அணி ஜெயிக்குங்கிற கருத்தை நான் சொல்லியிருந்தேன். அவங்க அதில் மத்திய அரசு தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு ஒரு நிலைப்பாட்டை எடுத்து டாக்டர் ராமதாஸுக்கு அந்த அரசியலுக்கு எதிரான ஒரு அரசியலை வந்து பொன்முடி இவங்கெல்லாம் அதை பேசி முன்னின்று நடத்தி அவங்க 63% வாக்கை பெற்றாங்க. அதிமுக அந்த இடத்துக்குள்ளே நின்று இருக்கணும். 35% வாக்கெடுத்த ஒரு கட்சி 14% வாக்கெடுத்த ஒரு என்டிஏ நிற்கும் போது வந்து அவங்க அந்த இடத்துக்குள்ளே நிற்காம போனது தவறு. அதே தொடர்ச்சியாட்டு இப்பவும் அவங்க நிற்காம போகிறது வந்து ஒரு தவறான இதாக தான் நான் பார்க்குறேன்.
இப்போ இதில் இன்னொரு புள்ளி, திமுக தன்னுடைய கூட்டணியை வலுவாக வச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுக, தேமுதிக, புதிய தமிழகம் மூன்று கட்சிகள் மட்டும் கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அதற்கு எதிராக பாஜக, டிடிவி தினகரன் இவங்க ஒரு ஃபேக்டர் இருக்கிறாங்க. விஜயனுடைய அரசியல் வருகை, சீமானுடைய அரசியல் வருகை, இது எல்லாமே இந்த அரசியல் சூழல் 2026 வரை அவங்க கொண்டுட்டு போயிட்டாங்கன்னா திமுகவுடைய வெற்றி உறுதியாகுமா?
அந்த
வாக்கு வங்கி சிதைஞ்சிச்சுன்னா அது திமுக யாருக்கு பலன் தரக்கூடிய ஒன்றா இருக்கும்?
40% வாக்கை ஒரு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு ஒரு அணியமைதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக தான் இருக்குது. அதில் எடப்பாடி நினைக்கிறது காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகளை எடுத்தால் திமுக அணியின் வாக்கு வங்கி குறையும், நம்ம வாக்கு வங்கி கூடும், அதை மேட்ச் பண்ணி கொண்டு வரலாங்கிற அந்த வீகத்தில் தான் அவர் தெள்ள தெளிவாக போகிறாரு. பொது புத்தியில் அவருக்கு எதிராக அந்த இதில் பிஜேபி ஆதரவுங்கிற இதை பலரும் சொன்னாலும் கூட அவரோட நிலைப்பாடு 2021 தோல்வி அடையதுக்கு காரணம் பாஜக கூட்டணி 13 + 5 18% கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்கு திமுக கிட்ட கன்சால்டேட் ஆயிட்டு அதே மாதிரி 2000 6ஆம் ஆண்டு கலைஞர் வெற்றி பெறதுக்கு 5% டிஃபரன்ஸ் தான் ஜெயலலிதா அம்மையாருக்குனாலும் அந்த கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சல்டேஷனில் தான் ஜெயலலிதா அம்மையார் தோத்தாங்க. அதுக்கப்புறம் 2009 தொடர்ந்து பாஜகவை புறக்கணிச்சுக்கிட்டு 11 கிறிஸ்தவ முஸ்லீம் நம்பிக்கையை பெற்று ஆட்சி அமைஞ்சது மாதிரி இப்பவும் கிறிஸ்தவ முஸ்லீம் நம்பிக்கை தான் பெருசுன்னு அவர் சொல்கிறார். ஸோ பொது புத்தியில் அவர் என்ன மூவ் பண்ணுறாருங்கிறத நுணுக்கமாக பார்க்காம பாஜகவை நோக்கி நகர்றாருங்கிற ஒரு இது சொல்லப்பட்டாலும் உண்மையிலே அவர் பாஜக நோக்கி நகரலை. அண்ணாமலை வந்து இந்துத்துவாவுக்கு ஆதரவாட்டு வந்து முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலையில் சீமான் ஓட்டு பொறுக்கிறதுக்காகலாம் பேசுகிறாருன்னு கடுமையாக அடிக்கும் போது அடுத்த நாளே முபாரக்கை கூப்பிட்டு எஸ்டிபிஐ முபாரக்கை கூப்பிட்டு நான் உங்கள் கூட தான் இருக்கிறேன், உங்கள் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு நான் நிற்பேங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாரு. பட் கடைசி கட்டத்தில் அவர் பல்ட்டி அடிச்சிருவாருங்கிற ஒரு இதை சொன்னாலும் கூட அவர் பாஜக கூட்டணி வேண்டான்னு சொல்லதுக்கு காரணம் அந்த consolidation of Christian Muslim votes, பாஜக எதிர்ப்பு ஓட்டு திமுக அணிக்கு போயிடும். அது கலைஞர் 2001 சந்தித்தது, 2006ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையார் சந்தித்தது, 2021 அவர் சந்தித்த ஒரு நிலை வரணுங்க தான் அவர் போகிறார். ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒரு காம்பினேஷன் கமிஷனில் ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கிறாங்க. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்குது. அப்போ நிரூபிக்கப்பட்ட இடத்த விட்டு அவங்க ஒரு சீட்டுக்காக சான்ஸ் எடுக்க அங்கே யாருமே தயாராக இல்லை. ஆல் இண்டியா பொலிட்டிக்ஸ் கிளைம் மற்றும் காங்கிரஸ் வந்து ஸ்டாலினை விட்டு விலகி போக முடியாத ஒரு கம்பல்சனை அவங்களுக்கும் கொடுக்க, மோடி சொல்லக்கூடிய ஒட்டுண்ணி காங்கிரஸுங்கிற இதில் அவங்க ஸ்டாலின் கூட நின்னாக வேண்டிய ஒரு நிர்பந்தமும் கொடுக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்தாலே 40 வரும்னு சொல்லும்போது
எந்த புள்ளியில அதிமுக தன்னை நிரூபிக்கும்? ஒரு பக்கம் தொடர்ச்சியான தேர்தல் தோல்வி, இன்னொரு பக்கம் கூட்டணி அமைக்கிறதுல பின்னடைவு, அரசாங்கத்தை குறிப்பா திமுக அரசாங்கத்தை எதிர்க்கிறதுல இருக்கக்கூடிய அந்த விவகாரம், பாஜகவுக்கும் அவங்களுக்குமான உறவு சரி கட்டுறதுல பிரச்சனை இருக்குது. பல சிக்கல்களை வியூகங்களே இல்லாம அதிமுக பயணிச்சுட்டு இருக்குதா?
பாஜகவுக்கும் அவங்களுக்குள்ள உறவு வந்து சிக்கல் இருக்க தான் செய்யுது. ரெமெடி is worse than the டிசீஸ்ன்னு ஆகி போனாங்க. பாஜக கூட நின்று அவங்க 40% வாக்கெடுத்தவங்க அந்த அலையன்ஸை உடைச்ச பிறகு அண்ணாமலையே ஓங்கி அடிக்கிறாரு. எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியாக போயிட்டுன்னு தம்பி அக்னீஸ்வரன் கோவப்படலாம். நான் ஒரு கட்சி தலைவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் நான் சொல்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அண்ணாமலை தெளிவாக சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தான். அதுக்கு பிறகு அண்ணாமலை வந்து தமிழ் மண்ணில் சிறிய எண்ணிக்கை பரவலாக இருக்கக்கூடிய ஜாதிகளுக்கு அதிகாரம் இல்லை, அட்டவணை பிரிவு மக்களுக்கு அதிகாரம் இல்லைங்கிற ஒரு விஷயமெல்லாம் எடுத்து சொல்லும்போது அவரை பொறுத்தளவில் ஒவ்வொரு கட்டமும் கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் பயன்படுத்தி அதிமுக பாஜக கூட்டணி அமைஞ்சிடக்கூடாதுன்னு தான் அவரும் நிற்கிறாரு. அதில் எடப்பாடியே 100% வேண்டான்னு தான் நிற்கிறாரு. நம்ம எடப்பாடி அந்த இடத்துக்குள்ள உறுதியாக நிற்கிறாருங்கிறத நம்ம மறுக்கலை. பட் அவரோட நோக்கம் திமுக கூட்டணியில் ஒரு சிதைவு வராதா, மதசார்பற்ற வாக்குகள் தன்னை நோக்கி வராதாங்கிற அந்த கனவுலையும் எதிர்பார்ப்புலையும் போகிறாரு. மீண்டும் சொல்கிறேன், ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட்டு எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற லெவலில் திமுக அணியில் வந்த கட்சிகளெல்லாம் 0.5% 0.5%, 0.7%, 0.9% வைக்க உடனே தென் எங்கள் ஊரில் மட்டும்தான் ஹெச் வசந்தகுமாருங்கிற ஒரு பவர்ஃபுல் கேண்டிடேட் நின்னதுனால கன்னியாகுமரியில் மட்டும்தான் காங்கிரஸுக்கு டெபாசிட்டுங்கிற நிலைமையில் உள்ள கட்சிகள் அவங்க ஐயா மூப்பனார் காலத்தில் அந்த டிசைடிங் ஃபேக்டருங்க அந்தஸ்தில் அவங்க இல்லை. ஸோ காம்பினேஷன் கமிஷனில் ஜெயித்தவங்க. அதே வேளையில் ஸ்டாலினும் ஆர்கே நகர் அந்த அனுபவத்திலிருந்து பாடம் படித்து வந்தவர்னால அவரும் இந்த அணி தான் வெற்றிக்கு அச்சாரம்னு தெளிவாக நிற்கிறனால இது பழைய கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவி, மக்கள் திலகம் காலத்து அரசியலை தாண்டி புதிய கோணத்தோட ஜோதிபாசு ஸ்டைலில் கலைஞரும் ஸ்டாலினும் போகிறதுனால அதை இந்த கூட்டணியை உடைக்கிறதுக்கு எடப்பாடியால் முடியல. அது அவருக்கு மிக மிக சிரமமான ஒரு காரியம்தான்.
அதுக்கு என்ன பதில்ன்றதை ஒரு